நீங்கள் இணைந்து கொள்வது முஹப்பத்தின் செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ரஃபியூஸ் மௌலானா. களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பேருவளை அபிவிருத்தி குழு தலைவருமான சந்திம எட்டியாராய்ச்சியின் மக்கள் சந்திப்புக்கான அலுவலகம் ஒன்று பேருவளை எட்டிமுல்லையில் திறந்து வைக்கப்பட்டது. ஹெட்டிமுல்லை சந்திக்கும் ஹெட்டிமுல்லை ரயில் நிலையத்திற்கிடையே புதிய காரியாலயம் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பேருவளை தொகுதி மக்கள் சிரமமின்றி பாராளுமன்ற உறுப்பினரை சந்திப்பதற்காக புதிய அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. பாராளுமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்ற வைபவத்தில் சர்வ மத தலைவர்கள், பேருவளை நகரசபை முன்னாள் உறுப்பினர் அரூஸ் அசாத், பியூட்டி ஜெய்ஸ் அதிபதி அல்சர் ஷவாஹிர், களுத்துறை மாவட்ட அகதியா சம்மேளன தலைவர் எம் எச் எம் ஓயின் உட்பட தொழிலதிபர்கள், இரத்தினக்கல் வர்த்தகர்கள், சமூக சேவையாளர்கள், தேசிய மக்கள் சக்தி முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அலுவலக திறப்பு விழாவின் பின்னர் பிரதேச மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம எட்டியாராய்ச்சியிடம் பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்தனர். பேருவளை மக்களின் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பது இத்தொகுதியின் துரித முன்னேற்றத்திற்காக உழைப்பதே தனது முக்கிய நோக்கமாகும் என்று பேருவளை மக்கள் தன்னை காரியாலயத்தில் சந்திக்கலாம் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் இங்கு உரையாற்றும் போது கூறினார். குப்பை கூளங்களினால் மிகவும் அசுத்தம் அடைந்துள்ள பேருவளை தொகுதியை கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் துப்புரவு செய்வதுடன் இப்பகுதியில் சேரும் குப்பை கூளங்களை வகைப்படுத்தி நவீன இயந்திரம் கொண்டு உரம் தயாரிக்க திட்டம் வகுத்துள்ளோம். பியூட்டி ஜெம்ஸ் அதிபதி அல்ஷர் சவாஹிர் இத்திட்டத்திற்கு உதவ இணக்கம் தெரிவித்துள்ளார். நீர் வடிந்தோட முடியாத தடைப்பட்டுள்ள வடிகான்களை சுத்தம் செய்வது, வீதிகளை புனரமைப்பு, நீர்ப்பாசனங்களை புனரமைத்து விவசாய உற்பத்தியை அதிகரிப்பது, இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையின்றி குடிநீரை விநியோகிப்பது என்பன நமது வேலை திட்டங்களில் உள்ளடங்குகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் தேசிய மக்கள் சக்தி அரசின் திட்டங்கள் வெற்றி பெற மக்களின் முழுமையான பங்களிப்பு மிகவும் அவசியமாகும். இந்த அரசு மீது மக்கள் வைத்த நம்பிக்கை என்றும் வீண் போகாது என்றார். பேருவளை நகரசபை முன்னாள் உறுப்பினர் அருஸ் ஆசாத் பேசும்போது, பேருவளை மக்களுக்கு ஒரு தலை சிறந்த பாராளுமன்ற பிரதிநிதி கிடைத்துள்ள நிலையில் அவர் மூலம் நாம் உச்ச பயனடைவோம் என்றார். பேருவளை முன்னாள் காதி நீதிபதி மிர்ஷுக் ஃபலீல், பேருவளை திடீர் மரண விசாரணை அதிகாரி முகமது நஸ்ரீன், இரத்தினக்கல் வர்த்தகர்களான காதர் ஆஜியார், அஷ்ரப் யூசுப், தேசிய மக்கள் சக்தி நகரசபை வேட்பாளர் ரம்சான் ஷாப்தீன் உட்பட பல முஸ்லிம் பிரமுகர் இதன் போது பாராளுமன்ற உறுப்பினரை சந்தித்தமை குறிப்பிடத்தக்கது. முஹப்பத் செய்திகளுக்காக இந்த தகவலை வழங்கியவர் பேருவளை பி எம் முக்தார்.
වගේම මේ රටේ මිනිස්සුන්ගේ සිහින යථාර්ථයක් බව.
අපගේ ආරාධනය පරිදි මේ ස්ථානයට වැඩම කරලා තියෙන ගරුතර.
බේරුවල සම්බන්ධීකරණ කමිටුවේ සභාපතිතුමිය ඔබ වන කළුතර දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අපේ චන්දිම, හෙට්ටිආරච්චි මැතිතුමන් අපට ආරාධනය කළා අප සමග මේ අවස්ථාවට ආශිර්වාද කරන්නට මේ කාර්යාලය අසරණ විහාරස්ථානයේ හෙට්ටිමුල්ලේ ශ්‍රී වර්ධනාරාමාධිපති විශ්‍රාමලත් විදුහල්පති පනාගොඩ නන්දරතන නායක ස්වාමීන් වහන්සේ වැඩම කළා. ඒ වගේම පයාගල ශෛලාරාම මහ විහාරාධිපති.
اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقالوا الحمد لله.
විශේෂයෙන්ම මේ භූමිය, මේ ස්ථානය, මේ සේවා ස්ථානය, මේ කාර්යාලය ජනතාවගේ ජීවිත ප්‍රශ්නවලට සහනය.